சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் பிள்ளை வளர்ப்பும். இந்த நாளின் மெல்லிய சத்தத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Prophetic Parenting என்கிற தலைப்பில் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதுல நம்ம பார்த்தோம், Prophetic parenting starts with partnering with God. தேவனோடு கூட இணைந்து அவர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய பலத்தினால ஆவியானவருடைய உதவியோடு இந்த கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்படியாய் பிள்ளையை நாம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இப்போ ப்ராஃபட்டிக் பேரண்டிங்ல அடுத்த ஒரு ஆஸ்பெக்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஆர் பார்ட்னர்ஷிப். அதாவது கணவன் மனைவியாக நமக்கு இடையே இருக்கிற பார்ட்னர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளையை வளர்ப்பதுல ஒரு நம்ம யோசிக்கலாம், சி ஒரு அப்பாவா நான் என்ன பண்ணணும், ஒரு அம்மாவா நான் என்ன பண்ணணும், இதுதான் மைண்ட்ல நிறைய நேரம் ஓடும் இல்ல பிள்ளைகளுக்கு என்று யோசிக்கும் பொழுது. சி ஆஸ் அ ஃபாதர் நான் வந்து நல்லா சம்பாதிக்கணும், so that I can pay their school fees, அவங்களுடைய நீட்ஸை மீட் பண்ணலாம். ஆஸ் அ மதர் நான் நல்லா சமைச்சு போடணும், அந்த பிள்ளையை நான் ஒரு சிக்கான நல்லா பார்த்துக்கணும். இது நம்முடைய ஜென்ரல் மென்டாலிட்டி. ஒரு parenting வந்த உடனே இம்மிடியட்டா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, as a father, as a mother. But you know, இதெல்லாம் தாண்டி பிள்ளையை எது தெரியுமா அதிகமா பாதிக்கும்? இந்த அந்த பிள்ளை பாக்குது இல்லையா, அப்பா அம்மா, அப்பா அம்மா எனக்கு என்ன செய்யறாங்க என்பதை விட அப்பாவும் அம்மாவும் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள உள்ள உறவு எப்படி இருக்கிறது என்பதுதான் will create first and lasting impact. மீண்டும் சொல்லுகிறேன், எனக்கு அம்மாவும் அப்பாவும் எனக்கு என்ன செய்யறாங்க, எப்படி இருக்கிறாங்க என்பதற்கெல்லாம் முன்னாடி அம்மா அப்பா அவங்களுக்குள்ள எப்படி இருக்கிறாங்க என்பதுதான் குழந்தையை பாதிக்கும். அம்மா அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த குழந்தை will feel insecure, ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு ஒரு அன்பற்ற சூழ்நிலை உணரும். அம்மாவும் அப்பாவும் ஆனால் அன்பானவர்களாக, அம்மாவும் அப்பாவும் அன்பை வெளிப்படுத்துறவர்களாக இருந்தார்கள் என்றால் இந்த குழந்தை அன்பை உணரும். So the partnership with each other is very important. இது வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. யோசேப் இடத்துல சொப்பனத்துல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம், மத்தேயு ஒன்று இருபது.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே.
உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. எப்பா, நீ உன் மனைவியோடு நீ சேர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா இங்க யோசேப்பு யோசித்துக்கிட்டு இருக்கிறாரு, ரகசியமா அவளை தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு. ஏன்னா he is a very righteous man, ரொம்ப நல்ல பையங்க, ஒரு நல்ல மாப்பிள்ளை அவரு, ஒரு நல்ல புது மாப்பிள்ளையா. ஐயோ என் மனைவி பிரெக்னண்டா இருக்கிறா, கல்யாணம் ஆகல, அப்ப இவளை அவமானப்படுத்தக்கூடாது. He didn't want to hurt. அந்த பெண்ணை அவமானப்படுத்தக்கூடாது. ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்ல எண்ணம் கொண்டவர். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்ப நீ நல்லவன் தான், நல்ல எண்ணம் கொண்டவன் தான், நல்லா தெரிந்துக்கோ, இங்க ஒரு கடவுளுடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்றால் நீ உன் மனைவியை சேர்த்து கொள்ள வேண்டும்.
உன் மனைவியோடு நீ இதுல இணைந்திருக்க வேண்டும். Because there is a purpose. அங்க ஒரு குழந்தை, அவளை ஒரு குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறாள். அந்த குழந்தையை குறித்து பெரிய நோக்கமும் திட்டமும் இருக்கிறது. அது தேவனுடைய வார்த்தை நிறைவேறுதல். அப்ப ப்ராஃபட்டிக் பேரண்டிங்ல கணவன் மனைவியும் சேர்ந்து இருப்பது என்பது மிக முக்கியம். பிள்ளை வளர்ப்புல நிறைய நேரம் நம்ம யோசித்துக்கிறோம், இது அம்மாவுடைய கடமை, இது அப்பாவுடைய கடமை அப்படின்னு. இல்லை, சி Prophetic Parenting என்பது தீர்க்க தரிசனம் உள்ள பிள்ளை வளர்ப்பு என்பது கணவனும் மனைவியும் இணைந்து குழந்தையை வளர்ப்பது. அதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சு, யோசேப்பு ஆக்சுவலா தள்ளி விடணும் யோசிச்சுட்டு இருக்கான். He doesn't want to get involved. இந்த மரியாளோடு அவன் இணைந்திருக்க சேர்ந்திருப்பதற்கு அவனுடைய எண்ணம் இல்லை, நல்ல எண்ணத்தோடு, தப்பான எண்ணத்தோடு இல்லை, நல்ல அவளை அவமானப்படுத்தாம பேசாம சைலண்டா பிரிஞ்சிடணும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், நீ சேர்ந்திருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற உறவு ரொம்ப குரூஷியலுங்க. ஒரு கணவன் மனைவியாக நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த ப்ராஃபட்டிக் பேரண்டிங்ல தேவனுக்குடைய வார்த்தையின்படி பிள்ளையை வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு இடையே நல்ல உறவு இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும், சேர்ந்திருக்க வேண்டும். அதுல பிளவு இருக்குமானால், அதுல உரசல்கள் இருக்குமானால் குழந்தையுடைய வாழ்க்கையில தேவனுடைய நோக்கம் நிறைவேறுவது பாதிக்கப்படும். இங்க யோசேப்பு எப்படி ரெஸ்பாண்ட் பண்றார் பாருங்க. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். மத்தேயு ஒன்று இருபத்தி நாலு.
யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு.
உம் உம் தன் மனைவியை சேர்த்து கொண்டு, இந்த இடத்துல அவர் சேர்த்து கொள்றார். தூங்கி எந்திரிச்சு அதுல தெளிவு கிடைச்சோன்னு போய் மரியாளை சேர்த்து கொள்ளுகிறார். கடைசி வரைக்கும் அந்த அந்த என்டையர் ஜீசஸுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜஸ் நம்ம பைபிள வாசிக்கிறோம். யோசேப்பும் மரியாளும் இணைந்திருந்தார்கள், சேர்ந்திருந்தார்கள். It was tough times, it's not easy. பிள்ளையை வளர்த்தெடுப்பது என்பது ரொம்ப எளிமையான காரியம் அல்ல. இந்த இயேசு கிறிஸ்துடைய அந்த குழந்தை பிராயத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய அச்சுறுத்தல்கள், கொன்றுவார் அப்படிங்கிறாங்க, சிறு குழந்தையை கொல்றாங்கிறாங்க. சொப்பனத்துல யோசேப்புக்கு சொல்லப்படுகிறது, நீங்க இருந்து புறப்பட்டு எகிப்துக்கு போ, எகிப்துல இருந்து அங்க போ, இங்க போ. இந்த குழந்தையை பாதுகாப்பதிலே, இந்த குழந்தைக்கு இந்த குழந்தைக்கும் தாய்க்கும் எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாப்பதிலே ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது, சவால் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா விசிட்டர்ஸ் வர்றாங்க, மெய்ப்பர்கள் வருகிறார்கள், சாஸ்திரிகள் வருகிறார்கள். ஆலயத்திற்கு எடுத்து போனா அங்க உள்ளவங்க எல்லாம் பெரிய பெரிய தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, பெரிய பெரியவங்க எல்லாம் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க. இது எல்லாவற்றின் மத்தியிலும், இந்த சவால்களின் மத்தியிலும் இப்படி ஒருவேளை எண்ணி பார்க்க முடியாத காரியங்கள்லாம் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இருவரும் சேர்ந்து இருக்கிறார்கள், இருவரும் சேர்ந்து இருக்கிறார்கள். It is very important. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவு, that partnership is crucial in prophetic parenting. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்காக நான் அப்பாவா அதை செய்யறேன், அம்மாவா அதை செய்யறேன்னு சொல்றோமே, ஒரு கணவன் மனைவியா எப்படி இருக்கிறோம்? நம்ம நமக்கிடையே இருக்கிற உறவில் அன்பு இருக்கிறதா? புரிந்து கொள்ளுதல் இருக்கிறதா? சவாலான சூழ்நிலைகளும் பிள்ளை வளர்ப்பது நம்முடைய கடமை என்று சொல்லி சேர்ந்து இருக்கிறோமா? யோசேப்பு மரியாதை விட்டுட்டு போவே இல்லை. எவ்வளவு பெரிய பயணமா இருக்கட்டும், Nazareth to Bethlehem, Bethlehem to Egypt, Egypt to Nazareth, இணைந்திருந்தார்.
பரிசுத்தம் உள்ள ஒரு கணவன் மனைவி உறவு, எல்லா ஏற்றத்திலும் தாழ்விலும் இணைந்திருக்கிற ஒரு உணவு உறவு, சேர்ந்திருக்கிற உறவு இன்னைக்கு தீர்க்க தரிசனமுள்ள பிள்ளை வளர்ப்புக்கு தேவை. A prophetic parenting grows in partnership with your life partner. ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, தீர்க்க தரிசனம் உள்ள பிள்ளை வளர்ப்பு என்பது கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற உறவுப்பா. அல்லது மரியாள் யோசேப்பை போல சேர்ந்திருக்க, இணைந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எவ்வளவு சவால்கள் வந்தாலும், எவ்வளவு தூரம் நாங்கள் இந்த பிள்ளை வளர்ப்பிலே பயணப்பட நேரிட்டாலும், எவ்வளவு சோர்வடையும்படியான சூழ்நிலைகள் வந்தாலும், ஆண்டவரே பிறர் எங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை புரிந்து கொள்ள முடியாத சூழல்கள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் எங்களுக்கு வந்தாலும், இணைந்திருக்க, சேர்ந்திருக்க, இணைந்து பயணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கிற அந்த பார்ட்னர்ஷிப்ல நாங்கள் உறுதியாயிருந்து தேவனுடைய கிருபையினாலே எங்கள் பிள்ளைகளை உமக்கு ஏற்ற விதத்திலே வளர்த்தெடுக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், இங்கு பங்கமுற்ற பசு தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசு தொட்டிலில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் கொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. மெத்தகை.